நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான kulasamai pongal. இது வந்து பார்த்திங்கன்னா கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் நாட்டு சர்க்கரையை வச்சு பண்ண போகிறோம். அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். சங்கராந்தி மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இது மேட்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் டின்னராகவும் எடுத்துக்கலாம். நம்ம கோயிலில் எப்படி பிரசாதம் இருக்குமோ அதே ஸ்டைலில் நம்ம பண்ண போகிறோம். அதுவும் நம்ம மண் சட்டியில் பண்ணுறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதான் வந்து பார்த்திங்கன்னா குலசாமை. நம்ம லிட்டில் மில்லட்டுன்னு சொல்லுவோம். சாமை மாதிரியே தான், சாமை திணை வரகு அது மாதிரியே தான் இருக்கும். கிட்டத்தட்ட 1 கப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு 1/4 கப் எடுத்துக்கலாம். இது வந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தோட்டத்திலேயே நீங்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப வாஷ் பண்ணணும் அவசியம் இல்லை. இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம பொங்கல் பண்ண போகிறோம். ஸோ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நான் சொன்ன மாதிரி 5லேருந்து 10 நிமிஷம். இதே வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் டைரெக்டாக கூட அப்படியே பண்ணலாம். நான் ஓப்பன் பேன் மத்தால பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து ப்ரெஷர் குக்கரில் கூட பண்ணலாம். இப்போது ஒரு மண் சட்டி எடுத்துக்கலாம், இல்லை வெண்கல பாத்திரம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. கிட்டத்தட்ட 7 கப் தண்ணி தேவைப்படும். அதுக்கும் அதிகமாகவே ஒரு சில டைமில் தேவைப்படும். நம்ம வந்து இடையில பார்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் பொங்கி வந்தோடனே நம்ம ஊற வச்சுருந்த அரிசியெல்லாம் போட்டுக்கலாம். நான் வந்து அந்த ஊற வச்ச அரிசி அந்த தண்ணி தான் நான் போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு நல்லா சாஃப்டாக வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். அப்பப்போ வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா என்னாகும் அப்படின்னா அப்படியே வடிஞ்சிரும். நீங்கள் மூடியெல்லாம் வச்சிடாதீங்க. இது கொதிச்சு வரணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலில் தேங்காய் கூட நீங்கள் ஒரு 1/4 கப் துருவன தேங்காய் கூட போடலாம். இது இனிப்பு பொங்கல் அப்படிங்கிறதுனால இது வந்து வேகிறதுக்கு கிட்டத்தட்ட 10 நிமிஷம் தேவைப்படும். ஸோ இது வந்து நம்ம பொறுமையாக தான் பண்ணணும். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 50% வந்து வெந்துடுச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம், இன்னும் வேகணும். இதுக்கப்புறம் இதில் வந்து நெய் போடுறோம். கிட்டத்தட்ட 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் பண்ணுவாங்க. இதுலேயே வந்து நீங்கள் மஞ்சள்லாம் கட்டி அது கூட நீங்கள் பண்ணலாம். இப்போது நல்லா மசிச்ச மாதிரி வெந்துருச்சு நமக்கு. ஆனால் அந்த குலசாமையோட அந்த டெக்ஸ்சர் வந்து தெரியும் உங்களுக்கு. அப்படியே நல்லா சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி இருக்கும், முத்து மாதிரி இருக்கும். இப்போ நல்ல சூடான தண்ணி நம்ம கிட்டத்தட்ட 1 கப் ஊற்றிருக்கோம். ஏன் அப்படின்னா எல்லா தண்ணியுமே அதை அப்சர்வ் பண்ணிக்கிச்சு.
ஸோ அப்படி இருந்துச்சு அப்படிங்கும்போது உங்களுக்கு பொங்கல் வந்து ரொம்ப கெட்டியாக வரும். அதனால தான் நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போ நாட்டு சர்க்கரை கிட்டத்தட்ட 2 கப் நாட்டு சர்க்கரை. முதல்ல கிட்டத்தட்ட நான் 1.5 கப் போட்டிருக்கேன். நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட 1க்கு 2, 2.5 கூட போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னா அந்த சாமை வந்து அந்த சுகரை வந்து நல்லா அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். நீங்கள் ரொம்ப குறைவாக போட்டிங்க அப்படின்னா பொங்கல் வந்து நல்லா இருக்காது. அதனால் ஸோ நல்லா ஒரு 2 கப் போட்டால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கலாம், இல்லை கருப்பட்டி போடலாம். ஸோ அது உங்களோட இஷ்டம் தான். அப்படியெல்லாம் போடும்போது அதை வந்து காய்ச்சி வடிகட்டி ஊற்றிடுங்க. இதுலேயே வந்து இனி நம்ம நெய் போடுவோம். அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது இவ்வளோலாம் நம்ம போடக்கூடாது. இது வந்து கொஞ்சம் ஒரு கடுகு சைஸ் தான் போடணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். அப்படியே கையிலேயே பொடி பண்ணி நம்ம தூவி விட்டுறலாம். இது வந்து ஒரு கோயிலில் கிடைக்கிற அந்த பிரசாதம் ஸ்டைலில் இருக்கும். நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணும்போது ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட இதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் நமக்கு தேவைப்படும். ஏன்னா அந்த சாமை அந்த நாட்டு சர்க்கரையை அப்சர்வ் பண்ணி டேஸ்ட்டு வந்து மாறுறதுக்கு, டேஸ்ட்டு நல்லா என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ நேரம் தேவைப்படும். ஸோ எப்போவுமே பச்சரிசி, சாமை, திணை இது எல்லாமே வந்து கொஞ்சம் நேரம் ஆகும்போது கெட்டியாகிடும். ஸோ அதனால் ரொம்ப கெட்டியாக விட்டுறாதீங்க. இப்போ நெய் போட்டு முந்திரி திராட்சையை வறுத்துட்டு அதில் போட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக நமக்கு kulasamai pongal ரெடி. ஸோ நல்லா ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கணும். ஸோ நம்ம பொங்கல் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட நம்ம 3 நாள் செலிப்ரேட் பண்ணுவோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொங்கல் வைக்கிறது நல்லது. நம்ம பச்சரிசிலேயே வைக்கும்போது குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்காமல் போயிடும். ஸோ இது மாதிரி நீங்கள் வைக்கலாம் மில்லட்டில் எல்லாத்துலேயும். இப்போது நம்ம நல்லா வறுத்த முந்திரி திராட்சையை போட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ பாருங்கள், ரொம்ப இன்ஸ்டண்ட்டாகவும் ஈஸியாகவும் நமக்கு சாமை ரெடி ஆகிடுச்சு. கீழெல்லாம் அடியும் பிடிக்கல. ஸோ அவ்வளோதான், எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். கிட்டத்தட்ட 6 வகையான பொங்கல் நான் போட்டிருக்கேன், எல்லாமே ஒரே வீடியோவில். அது மட்டும் இல்லாமல் வரகுலையும் பொங்கல் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபீஸ் இருக்குது. டேட்ஸ் பொங்கல்லேருந்து ஆரம்பித்து கருப்பட்டி, திணை எல்லாத்துலேயுமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். ஒரு 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதில் ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்ததுனா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இதுலேயே நான் ஸ்வீட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் வெண்பொங்கல் கூட பண்ணலாம் இதே மெத்தடில்.